இதனோட விதை வந்து ஒரு முக்கோண வடிவில் இருக்கும். இந்த கீரையை வந்து நான் கொஞ்சமாக பறிச்சுக்கிறேன். முடக்கை அறுப்பவன் தான் முடக்கத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அற்றான் அப்படின்னா முடக்கு வாதம் வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து அறுத்து விடுறது தான் பேர். ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து நன்மை அதிகமாக இருக்குங்க. ஸோ இந்த வேலிக்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் நிறைய மூலிகையை வந்து வச்சுருக்கேன். என்னென்னா இது வந்து முடக்கத்தான் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்குது இல்லையா, இது வந்து ஒரு வகையான கீரை. இதை பற்றி நான் அப்புறமா போடுறேன். அதே போல் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அந்த பெரிய முடக்கத்தான்லேருந்து விதையெல்லாம் கீழே விழுந்து துளுத்து வர ஆரம்பிக்குது. கொஞ்சமாக கருவேப்பிலையும் நான் பறித்து எடுத்துக்கிறேன். நான் வீட்டை சுற்றி நிறைய நமக்கு சமையலுக்கு தேவையானது மூலிகை செடிகளை போட்டு வச்சுருக்கனால மேக்ஸிமம் வந்து இங்கேருந்தே நாங்கள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்குவோம். கடையிலேருந்து வாங்குறது வந்து ரொம்பவே குறைவு. கொஞ்சமாக நான் மிளகாவும் பறிச்சுக்கிறேன். இந்த மிளகா செடி இப்போ தான் வந்துட்டுருக்கு. இந்த மிளகா கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். இந்த மிளகா செடி இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. இந்த மிளகா கொஞ்சம் காரமாகவே இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தால் போதும். ப்ளஸ் ஒரு 2 மிளகா போட்டாலே போதும். ஸோ வீட்லேயே அழகாக படர்ந்து விரிஞ்சிருக்கு இந்த செடி, பூசணிக்காய் செடி. இது பார்த்தீங்கன்னா இப்போ பூசணிக்காய் எல்லா இடத்துலையும் விட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2-3 பூசணிக்காய் வந்து நல்லாவே பெருசாகவே விட ஆரம்பிச்சிச்சு. இது இங்கே இருக்குது. அங்கே ஒரு பூசணிக்காய் கூட இருக்குது போல். இங்கேயுமே ஒரு பூசணிக்காய் இருக்குது. இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட வளரணும். அதே போல் அங்கேயும் ஒரு பூசணிக்காய் விட்டுருக்கு. பார்த்தீங்களா, நம்ம வீடுகளில் நம்ம சும்மா செடியை போட்டாலே போதும், அது வந்து நிறைய காய் காய்ச்சி கொடுக்கும். எந்த ஒரு கெமிக்கல் உரமும் எதுவுமே நாங்கள் போட கிடையாது. அதுவே தன்னை போல் கொடியாக வந்துருச்சு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த கீரையை வந்து நான் கழுவி எடுத்துக்கிட்டேன், முடக்கத்தான் கீரையை. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் புளி சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு எடுத்துக்கிட்டாச்சு.
ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. கடைசியாக கீரையும் போடணும். இன்னும் கொஞ்சம் கூட வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கிட்டு கீரையும் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த கீரையும் போட்டுறேன். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். ஸோ இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ களி செய்கிறதுக்கு இந்த மாதிரி கப்பில் 2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதே போல் அதே கப் அளவுக்கு கொஞ்சம் மாவை வந்து போட்டுறேன். ஸோ இது இடையில வந்து நல்லா இலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ அந்த ராகி வெந்த ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மாவு மாவாக இருக்கும் சில இடங்களில், அதை வந்து நல்லா கிளறிக்கணும். இப்படி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த களி மேலே தொட்டு நம்ம கையை பார்த்தோம்னா ஒட்டவே ஒட்டாது. ஸோ அப்படி ஒட்டாமல் இருக்குன்னா அது வெந்துருச்சுன்ற அர்த்தம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வேணால் கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு அதை ஆஃப் பண்ணி நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். ஸோ ஜென்ரலாக களிக்கு வந்து உப்பு சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் உப்பு இல்லாமல் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா லைட்டாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்துட்டு இதை வந்து கையில் வந்து கொஞ்சம் தண்ணியை தொட்டுக்கோங்க. தண்ணியை தொட்டுட்டு சுட சுட என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி உருட்டி உருண்டையாக எடுத்துக்கணும். இது இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டி ஷேப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த களியும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா Mudakathan thuvaiyalுமே வந்து இடுப்பு வலி, மூட்டு வலி இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லதுங்க. அந்த காலத்தில் இருக்கவங்க வந்து இந்த மாதிரியான ஹெல்த்தியான சமையலை வந்து செஞ்சு சாப்பிட்டதுனால தான் அவங்க ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஸோ நான் இதை டேஸ்ட் பண்ண போகிறேன். நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு ஹெல்த்தியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. அந்த காலத்தில் இருக்கவங்க தோட்டத்தில் வேலை செஞ்சாங்க, மூட்டை தூக்குனாங்க, அதிகமாக ஹார்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணாங்க. இந்த காலத்தில் இருக்க நாம் எல்லாமே வந்து ஜஸ்ட் கம்ப்யூட்டரில் போய் உட்காரோம், ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், ஏசிலேயே இருக்கோம்.
உடலுக்கு வந்து அதிகமாக ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்கறது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு எல்லாமே வந்து இடுப்பு வலி வரல, மூட்டு வலி வரல. ஆனால் நமக்கு வந்து அந்த ரேஷியோ வந்து அதிகமாயிட்டே வருது. ப்ளஸ் அவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு 60 வயசுக்கு அப்புறமா வருது அப்படின்னா நமக்கெல்லாம் 30 வயசுக்கு அப்புறமே வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு தாங்க. ஸோ அந்த காலத்தில் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக அவங்களோட ஃபுட்டை வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பார்த்துருந்தாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பசிச்சாதான் சாப்பிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஷியஸாக இருந்தாங்க. அந்த சாப்பிட்ற உணவில் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹெல்த்தியாக இருக்கிறாங்க, தெரிஞ்சு பண்ணுறாங்க, தெரியாத பண்ணுறாங்க, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வீடுன்னு இருந்துச்சுன்னா சுற்றியில காய்கறி தோட்டமாக வச்சுருப்பாங்க. ஸோ நேச்சுரலாக ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன செய்கிறாங்களோ அங்கேருந்து காய்கறி கீரைகள் பறித்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நாம எல்லாம் சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம சுற்றில தோட்டம் எதுவும் வைக்க முடியறது கிடையாது, செடி கொடி எதுவும் வைக்க முடியறது கிடையாது. எப்பவுமே நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்ச இல்லை வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண ஒரு கடையில் போய் நான் ஷாப் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து நான் இந்த இடுப்பு வலி மூட்டு வலியெல்லாம் வரதுக்கு நம்மளுடைய நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சியும் ஒரு காரணம் இல்லையா? ஸோ அந்த சின்ன சின்ன மைக்ரோ நியூட்ரிஷன் சொல்லுவோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம அயன், கால்சியம் இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அந்த நியூட்ரிஷன்ஸை வந்து நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பேக் பெயின், நீ பெயின் எல்லாமே வராமலே தடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நான் ரெகுலராக என்னோட ஹெல்த்தை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கணுங்கிறதுக்காகவும் ப்ளஸ் வந்து நான் பேஷண்ட்டுக்கு ஜென்ரலாக அட்வைஸ் பண்ணுறதும் இந்த மாதிரியான டயட்டெல்லாம் அட்வைஸ் பண்ண போகிறேன். ஸோ அதை எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செயல்முறையாகவும் காமிக்கிறேன். ஸோ இதை பற்றின விளக்கமும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒன்றும் கிடையாதுங்க, நான் இன்னைக்கு சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா Mudakathan thuvaiyal. இந்த முடக்கத்தானை வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தோசை மாவில் கலந்து யூஸ் பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் துவையல் மாதிரியும் பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சூப்பு மாதிரி வைக்கலாம், இல்லைன்னா ரசம் மாதிரி வைக்கலாம். இன்னும் சில பேர் வந்து அதில் கொழுக்கட்டை மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஃபார்மில் பிடிச்சிருக்கோ அந்த ஃபார்மில் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து நான் துவையல் மாதிரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதே போல் இந்த முடக்கத்தானில் இருக்கக்கூடிய பயன்களும் என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். முடக்கத்தானில் என்னுடைய விதையிலிருந்து இலையிலிருந்து வேர் வரைக்கும் எல்லாமே பயன் தரக்கூடிய ஒரு மூலிகை தாங்க. இதை வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமாகவும் எடுத்துக்கூடாது. நம்ம எடுக்காமலும் இருக்கிறது வந்து நம்ம நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, அதாவது சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கேரட்டுனா எப்போதும் கேரட்டை மட்டும் வச்சுட்டு இருப்பாங்க. இந்த கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இந்த ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பாங்க. எப்போதும் ரெகுலர் ரொட்டீனில் அதையே சமைப்பாங்க. அதை வந்து தவிர்த்தரணும். நீங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி மூலிகையை அடிக்கடி ஆட் பண்ணிக்கிறது உங்களுடைய இம்யூனை வந்து அதிகப்படுத்தும். ப்ளஸ் நிறைய நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த முடக்கத்தான் கீரை என்னென்ன வியாதிகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, ப்ளஸ் வந்து மல்டி ஜாயிண்ட் பெயின், இந்த முடக்குவாதம் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இதை அதிகமாக யூஸ் பண்ணலாங்க. இப்போ நிறைய பேத்துக்கு வந்து மலச்சிக்கல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு வந்து இதை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அதிகமாக வயிறு உப்புன மாதிரி இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இதை அதிகமாக எடுத்துக்கலாம். ஆனால் இதை நம்ம வந்து டெய்லியும் வந்து எடுத்துக்க கூடாது. அதே போல் அளவுக்கு அதிகமாகவும் எடுத்துக்க கூடாது. வாரத்துக்கு 2 டைம் எடுத்துக்கிறதுல தப்பே கிடையாதுங்க. அதே போல் பைல்ஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களும் இதை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பைல்ஸுமே பெட்டர் ஆகும். நம்மளோட நோய் எதிர்ப்பு தன்மை அதிகப்படுத்துறதுக்குமே இதை வந்து நிறைய விதத்தில் வந்து பயன்படுது. ஸோ இந்த முடக்கத்தானில் என்னென்ன கெமிக்கல்ஸ், நியூட்ரிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். டி குளுக்கோசைட்ஸு இதில் அதிகமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அல்கலாய்ட்ஸ் வந்து நம்ம உடம்புல அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருளுங்க. ஸோ அதுவுமே இதில் அதிகமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆக்சாலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட்ஸுமே அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, நிறைய மினரல்ஸ் இருக்குது. ஸோ அயன், கால்சியம், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி இதெல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை பொருள் தான் இது. இந்த மூலிகையில் மிக முக்கியமாக இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அமிலத்தன்மை தாங்க ரொம்ப முக்கியம். இந்த முடக்கத்தான்லேருந்து, முடக்கத்தான் விதையிலிருந்து ஆயிலை வந்து நம்மளால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். அதில் வந்து நிறைய அமிலத்தன்மை இருக்குதுங்க. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரோசிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது, ஓலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது, ட்ரைட்ராப்பனைட்ஸ் வந்து இதில் அதிகமாக இருக்குது. இந்த அமிலங்கள் எல்லாமே தாங்க நம்ம மூட்டு வலிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து இதை இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம், அதே போல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாகவும் எடுத்துக்கலாங்க. இப்போ எக்ஸ்டர்னலாக எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஒரு எள்ளெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எள்ளெண்ணெயில் இந்த முடக்கத்தான் இலை இருக்கு இல்லையா, அதை நல்லா வதக்கிடுங்க. இல்லை நார்மலாக நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கூட வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல இடுப்புலையோ மூட்டுலையோ வலி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. ஆயிலில் நல்லா வதக்கிட்டு அந்த வெள்ளை துணியில் இதை நல்லா போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த வெள்ளை துணியை மடிச்சுட்டு அப்படியே அதை சுற்றி நல்லா கட்டிடுங்க. கட்டுனதுக்கப்புறம் ஒரு 4 hours 5 hours அப்படியே விட்டுடுங்க. இல்லைன்னா நைட்டு கட்டிட்டு காலையில் எழுந்திரிச்சு அவுத்துடுங்க. ஸோ ஒரு 7 to 8 days இதை வந்து டெய்லியும் ரெகுலர் ரொட்டீனில் பண்ணிட்டு வரும்போது பெயின் வந்து கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும். அதே போல் இந்த விதையிலிருந்து எடுக்கக்கூடிய ஆயிலை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு வந்து உங்களோட நீ ஜாயிண்ட்டு எல்லா மூட்டுக்குமே வலுவடைய செய்யறது மட்டும் இல்லாமல் வலியும் கம்மி பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் வந்து எப்படி வந்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம், நம்ம வந்து இன்டர்னலாக எடுத்துக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஸோ இன்டர்னலாக எடுத்துக்கிறதுக்கு வந்து நான் கூடவே இந்த முடக்கத்தான் துவையலோட களியும் சேர்த்துருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம நிறைய பேருக்கு வந்து இந்த களினால ஏதோ ஜெயிலில் இருக்கவங்க தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் களி வந்து எவ்வளோ ஹெல்த்தி அப்படிங்கிறது யாருமே கண்டுக்கிறது கிடையாது. ஸோ யாருக்கும் செய்யவும் தெரிய மாட்டேங்குது சிட்டி சைட்லலாம் இருக்காங்க அப்படின்னா. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த களியெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம பீஸா பர்கரெல்லாம் சாப்பிட்றதுக்கு டைம் டேபிள் போட்டு வச்சுருவோம். ஆனால் இந்த களியெல்லாம் செஞ்சு சாப்பிட்ற பழக்கமே கிடையாதுங்க. ஆனால் அதை என்கரேஜ் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதனோட செய்முறையோட நான் வீடியோவை வந்து போட்டிருக்கேன். ஸோ அதை மறக்காமல் எல்லாரும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது இந்த முடக்கத்தான் இலையை வந்து நீங்கள் சூப்பாவோ இல்லை துவையலாவோ உங்களுக்கு எந்த வகையில் பிடிச்சிருக்கோ அந்த வகையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களோட உடம்ப ஜாயின்ஸை வந்து ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மெனோபாஸ் ஆன பெண்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீக்லி ட்வைஸ் வந்து எடுக்கிறத வந்து மேண்டட்ரியாக பண்ணிடுங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு நிறைய டெஃபிஷியன்ட் ஆகும். மெனோபாஸுக்கு அப்புறம் ஹார்மோனல் சேஞ்சஸ்னால நிறைய நியூட்ரிஷன் குறைபாடுகள் வரும். அதெல்லாம் வராமல் தடுக்கணும்னா நம்ம நியூட்ரிஷன்ஸை வந்து அதிகமாக இன்டேக்கில் எடுத்துக்கிறதுக்கு, பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான உணவுகள் எல்லாமே டயட் எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டேங்க. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you so much. Information எல்லாத்தையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க.